ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்க இருக்கக்கூடிய வேத வசனம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய பதினான்காம் அதிகாரத்திலே அறுபத்தி ஒன்பதாவது வசனம். வேலைக்காரி அவனை மறுபடியும் கண்டு இவன் அவர்களில் ஒருவன் என்று அருகே நின்றவர்களுக்கு சொன்னாள். இங்கே நாம் மறுபடியும் என்ற வார்த்தையை நாம் கவனிப்போமானால், ஏற்கனவே அரண்மனை முற்றத்திலே குளிர்காய்ந்திருந்து வருவது இதே வேலைக்காரி அவனை பேதுரு என்று சொன்னாள், அவரோடு கூட இருந்தவன் என்று சொன்னாள். அவன் அவளிடமிருந்து விடுபட்டு நான் அறியேன் என்று சொல்லிவிட்டு வாசலுக்கு வந்தபோது மீண்டும் அந்த வேலைக்காரி வாசலில் வந்து இவன் அவர்களில் ஒருவன் என்று, இயேசுவோடு கூட இவனும் ஒருவன் என்று அவள் சொன்னாள். இங்கே இதை லூக்கா மற்றும் யோவான் அவர்கள் பொதுவாகவே சொல்லிவிட்டார். ஆனால் மத்தேயு இருபத்தாறாம் அதிகாரத்தில் எழுபத்தொன்னாம் வசனத்திலே வாசலுக்கு வந்தபோது வேறொரு வேலைக்காரி வந்து இவன் அவர்களைச் சேர்ந்தவன், அவர்களில் ஒருவன் என்று சொன்னதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே மத்தேயுவுக்கும் மார்க்குக்கும் வேறுபாடு ஏன் என்றால், முத்தத்திலே நின்றபோது சொன்னது இந்த வேலைக்காரி, வாசலருகே வந்து சொன்னபோது வேலைக்காரியும் சொன்னாள், அங்கே இருந்த வேறொருத்தியும் சொன்னாள், இரண்டு பேரும் சொன்னார்கள். ஆகவே இது ஒன்றுதான். ஆகவே மறுபடியும் என்று நாம் பார்ப்போமானால் இவன் அவர்களில் ஒருவன் என்றால் இயேசுவை குறித்து இயேசுவை குறித்து சொல்லுகிறார், இயேசுவோடு சேர்ந்தவர்களில் இவனும் ஒருவன் என்று குத்தம் சுமத்துகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஒரு முறை அவரிடத்திலே வந்த யூதர்கள் ஒரு விபச்சார பெண்மணியை பிடித்து கொண்டு வந்து, போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டாள், இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார், நீர் என்ன சொல்லுகிறீர் என்று இயேசுவிடம் கேட்டபோது இயேசு அவர்களுக்கு பதில் சொல்லாமல் அமைதியாயிருந்தார். ஏனென்றால் அவர்கள் இயேசுவுக்கு ஒரு கண்ணி வைக்கும் பொருட்டு இந்த வார்த்தையை அவரிடத்திலே கேட்டார்கள். ஒருவேளை மோசே நியாயப்பிரமாண சட்டத்திலே கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும் என்று சொல்லியிருப்பதை இவள் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும் என்றால் என்று இயேசு சொன்னால், ரோமானியர்களிடம் இவன் கொலை செய்ய தூண்டுகிறான் என்று குற்றம் சொல்லி அவரிடத்திலே ஒப்பு கொடுத்து விடலாம். யூதர்களிடம் இவன் இரக்கமற்றவன் என்று சொல்லிவிடலாம். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதையும் சொல்லவில்லை. ஒருவேளை கல்லெறிய வேண்டாம், இவளை விட்டுவிடுங்கள் என்று சொன்னால் நியாயப்பிரமாண சட்டத்தை இவன் மீறிவிட்டான் என்று இயேசுவின் மீது யூதர்களிடம் குற்றம் சொல்லலாம். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சோதிக்கும்படியாக அவரிடத்திலே இயேசு அமைதியாக இருந்தபோது ஓயாமல் அவர்களிடத்திலே கேட்டுக்கொண்டிருந்தார். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களிடத்திலே, உங்களில் பாவமில்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்றார். ஏனென்றால் யூத மார்க்கத்தின் சட்டத்தின்படி ஒருவரை ஒருவர் குற்றம் சுமத்தினால் அந்த குற்றம் உண்மை என்று க கண்டு அது கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டுமானால் அங்கே முதல் கல்லை எறியக்கூடியவன் குற்றம் சுமத்தியவர்கள் மீது யார் சாட்சி முதலாவதாக சொல்கிறார்களோ அந்த சாட்சி சொல்லுகிறவர்கள்தான் முதலாவதாக கல்லெறிய வேண்டும். ஆகவேதான் ஆண்டவர் உங்களில் பாவம் இல்லை என்றால் பாவம் இல்லாதவன் முதலில் இவள் மீது கல்லெறிய கடவன் என்று சொல்லிவிட்டார். சொல்லி அவர் யோவான் புஸ்தகம் எட்டாம் அதிகாரத்திலே ஆறாம் வசனத்திலே சொல்கிறார், அவர் மறுபடியும் குனிந்து தரையிலே எழுதினார். சொல்லிட்டு ஏறிட்டே பார்க்கவில்லை, குனிந்து தரையிலே எழுதினார். என்ன எழுதினார் என்பது தெரியவில்லை. ஆனால் அவர்கள் இந்த வார்த்தையை கேட்டு தங்கள் மனச்சாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டார்கள். ஆகவே ஒவ்வொருவராக அங்கிருந்து கல்லெறியாமல் அகன்று போனார்கள். அந்த ஸ்திரீ மாத்திரம்தான் இயேசு கிறிஸ்து மறுபடியும் தலையை தூக்கி பார்த்தபோது ஸ்திரீ நின்றாள். அந்த ஸ்திரீயை பார்த்து, ஸ்திரீயே, உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனாகிலும் உன்னை ஆக்குனைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்று கேட்கிறார். அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றார். அப்பொழுது ஆண்டவர், நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். ஆனால் இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீ போ, பாவம் செய்யாதே என்று சொல்வதற்கு பதில் உன் பாவம் மன்னிக்கப்பட்டது என்று சொல்லவில்லை. ஏனென்றால் அவள் இன்னும் மனம் திரும்பவில்லை. ஆகவேதான் நீ போ, இனி பாவம் செய்யாதே என்று சொன்னார். ஆகவே பாவ மன்னிப்பு யாருக்கு வழங்கப்படும் என்பதை இங்கே பாவத்திலிருந்து விடுபட்டு மனம் திரும்புகிறவனுக்குத்தான் பாவ மன்னிப்பு வழங்கப்படும் என்பதை இங்கே அவர் சொல்லிவிட்டு அவர் மீண்டும் சொல்கிறார், யோவான் புஸ்தகம் எட்டாம் அதிகாரத்திலே தன்னை யார் என்று சொல்லுகிறார். பனிரெண்டாம் வசனத்திலே மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். அதனால்தான் மறுபடியும் பேதுரு மறுதளித்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேதுருவை தேடி வந்தார். பேதுரு ஆண்டவர் மரித்த பிறகு மீன்பிடிக்கச் சென்றபோதும் அவ்விடத்திற்கு சென்று அவரை மீண்டும் மனுஷர்களை பிடிக்கிறவராக அழைத்து வந்தார். சாத்தானை உன்னை ஒப்பு கொடுத்தேன், அவன் சொலகிலே உன்னை புடைக்கிறது போல புடைக்க கேட்டான், ஆனாலும் நான் உன்னை உன் விசுவாசம் குறைந்து போகாதபடி நான் உன்னை ஸ்திரப்படுத்துவேன் என்று கர்த்தர் இந்த இடத்திலே பேதுரு மறுதளித்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நான் இந்த உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன் என்று மறுபடியும் சொல்லி மறுபடியும் அழைத்து வந்து மறுபடியும் அவனை சீசனாக, தலைமை சீசனாக உயர்த்தி வைத்தார் தேவன். இன்றைக்கு கிறிஸ்தவர்களாகிய நம்மிடத்திலே நாம் பாவம் செய்யாமல் இருக்கிறோமா? தேவனிடத்திலே பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு விட்டோமா? ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு விட்டோமா? தேவன் வருகையிலே நாம் அவரோடு இணைந்து பரலோகத்திற்கு செல்லப் போகிறோமா என்றால், அன்றைக்கு கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று சொன்னவர்களைப் போல இன்றைக்கு நாம் ஒருவர் ஒருவர் எப்படி இருக்கிறோம்? ஒருவேளை ஒருவர் ஒருவர் முறுமுறுத்து கொண்டிருந்தால் நிச்சயமாகவே நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்கு செல்ல முடியாது. ஒருவர் மீது ஒருவர் பொய்ச்சாட்சி சொல்லிக் கொண்டிருந்தால் நிச்சயமாகவே நாம் பரலோகத்திற்கு செல்ல முடியாது. ஒருவர் மீது ஒருவர் வதந்திகளை பரப்பிக் கொண்டிருந்தால் நிச்சயமாகவே நாம் பரலோகத்திற்கு செல்ல முடியாது. ஒருவரின் மீது ஒருவர் குத்தம் சுமத்தி கொண்டிருந்தால் நிச்சயமாகவே நாம் பரலோகத்திற்கு செல்ல முடியாது. ஆகவே பாவம் மன்னிக்கப்பட வேண்டியது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் மாத்திரம் நாம் ஒழிய நம்மால் அல்ல. ஆகவே இன்றைக்கு நம்மிடத்திலே இருக்கின்ற கல்லுகளை, அதாவது குத்தம் சுமத்துகின்ற கல்லை, வதந்திகளை பரப்புகின்ற கல்லை, முறுமுறுக்கின்ற கல்லை, பொய்ச்சாட்சியிடுகின்ற கல்லை நாம் தூர எறிந்துவிட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே மனம் திரும்பி பாவத்தை மன்னிக்கும்படியாக கேட்டால் மாத்திரமே பரலோகத்திற்கு செல்ல முடியும். ஆகவே மறுபடியும் கர்த்தர் நமக்கு ஒளியாயிருக்க இன்றைக்கு நமக்கு ஒரு உத்தரவாதத்தை அவர் இந்த செய்தியின் மூலம் தருகிறார். அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, இந்த நாளிலும் கூட கர்த்தர் பாவம் உம்மால் மாத்திரமே மன்னிக்கப்படும், மனம் திரும்ப வேண்டும். ஆகவே இந்த செய்தியை இன்றைக்கு மறுபடியும் மறுபடியும் எங்களுக்கு உரைத்ததற்காக, சொல்லியதற்காக உமக்கு நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து உம்முடைய வருகை மட்டும் பரிசுத்தமாக காத்துக்கொள்ளும்படியாக, உம்முடைய தயவு கிருபை எங்களோடு கூட இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.